நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். எரேமியா பதினாறு இருபது. உன்னை இந்த ஜனத்துக்கு எதிராய் அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Jeremiah fifteen twenty. They will fight against you like an attacking army, but I will make you as secure as a fortified wall of bronze. They will not conquer you, for I am with you to protect and rescue you. I, the Lord, have spoken. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வாக்குத்தத்த வார்த்தை எரேமியாவுக்கு கர்த்தர் கொடுக்கின்ற பொழுது அவர்கள் மிகுந்த கஷ்டத்தின் பாதையிலே சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களை பார்த்து சொல்கிறார், நான் உங்களுக்கு ஒரு வெண்கல கதவை போல, அரணான வெண்கல கதவை போல நான் இருப்பேன். உனக்கு விரோதமாக யார் எதை செய்தாலும் அது உங்களை மேற்கொள்ளாதபடி நான் பாதுகாத்துக் கொள்வேன் என்று சொல்லி அவர் மீண்டுமாய் சொல்கிறார், உங்களை ரட்சிப்பதற்காகவும், அப்படி என்றால் உங்களை காப்பாற்றுவதற்காகவும், உங்களை எல்லாவிதமான தீமையிலிருந்தும் ஆபத்திலிருந்தும் தப்புவிப்பதற்காகவும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். இந்த நாளிலும் உங்களை என்னையும் பார்த்து அவர் நம்மை தப்புவிக்கிற கர்த்தர். எதிலிருந்து தப்புவிப்பார்? நோயிலிருந்து நம் ஒவ்வொருவரையும் அவர் தப்புவிப்பார். மற்றும் சாத்தானுடைய பிடியிலிருந்து எல்லாவிதமான பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் மத்தியிலிருந்து உங்களை என்னையும் அவர் தப்புவிப்பதற்கு உண்மையுள்ள தேவனாயிருக்கின்றார். ஆம், வேதம் சொல்கிறது, இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் உங்களை தப்புவிப்பேன் என்று. எதுவரைக்கும் அவர் செய்வாராம்? நீங்களும் நானும் கடைசி நிமிடம் இந்த உலகத்தில் வாழ்கிற நாள் பரியந்தமும் அவர் அப்படியே செய்வார். ஒருவேளை நோயில் இருக்கலாம், பாடுகளின் மத்தியில கடந்து போகலாம். வேதம் சொல்கிறது, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் அவர் தப்புவிப்பாராம். அது மாத்திரமல்ல, வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் நீ பயப்படாதிருப்பாய். காரணம், அவர் உங்களை என்னையும் அவர் தப்புவிக்கிற தேவனாயிருக்கின்றார்.
வாதை கூடாரத்தை அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்வார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன செய்தார்? அவர்களை அவர் கூடவே சென்று அவர்களை அவர் தப்புவித்தார். அவர்களை அவர் மீட்டெடுத்தார். தீ அவர்களை பற்றாதபடி பாதுகாத்துக் கொண்டார். அந்த தேவன் இன்னும் ஜீவிக்கிற தேவனா இருக்கிறபடினாலே நீங்கள் கலங்க வேண்டாம். தானியேலை சிங்கங்களின் வாயிலிருந்து அவர் தப்புவித்தார். கர்த்தர் இந்த நாளில் நம்மை பார்த்து சொல்கிறார், என் பிள்ளைகளே, நீங்கள் கலங்க வேண்டாம், நான் உங்களை நிச்சயமாய் தப்புவிப்பேன். நம்பி விசுவாசிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, அவர்கள் கடந்து போகிற பாதையிலே உம்முடைய பிரசன்னம் அவர்களோடு கூட இருக்கட்டும். எல்லா விதமான தீமைக்கும் அவர்கள் தப்புவிக்கும்படியாக நாங்கள் வேண்டுகிற ராஜாவே, நீர் அவர்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்ன தெய்வமே உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.